ஹாய், நமஸ்காரம். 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 நம்ம இன்னைக்கு வந்து ராமேஸ்வரம் கஃபே பெங்களூரில் இருக்கு இல்லையா, அது இந்திரா நகரில் நாங்கள் நேற்றுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து கீ பொடி மசாலா தோசை ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிது. அதில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி தான் நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு மசால் தோசை பண்ணி காமிக்கலாம், கீ பொடி மசால் தோசை பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்களேன், நான் வந்து எந்த நீங்கள் மெஷர் வேணாலும் எடுத்துங்கோ. இப்போ நான் வந்து 2 கப்பு வந்து தோசா ரைஸ் எடுத்துட்டுருக்கேன். நம்ம வந்து நம்ம தமிழ்நாடுலாம் மாவு பச்சரிசி அப்படின்னு சொல்லிட்டு விற்பா இல்லையா ஷாப்பில், அது எடுத்துக்கலாம் நீங்கள் வந்து. நான் 2 கப்பு வந்து அந்த தோசா ரைஸ் எடுத்துட்டுருக்கேன். ஒரு கப்பு, அந்த கப்புலேயே பாதி கப்பு வந்து இட்லி ரைஸ் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் அதே கப்பில் வந்து போஹா அவல் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கப்புலேயே கால் கப்பு, அதாவது ஒரு ஸ்பூன் வந்து நல்ல ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் வந்து ரெட் ரைஸ் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் மேத்தி வெந்தயம் எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 3 ஹவர் சோக் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நல்லா கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ நீங்கள் எப்படி உங்கள் மெஷருக்கு தகுந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சுன்ட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 ஹவர் அது ஃபெர்மெண்ட் ஆகணும். ஆனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தோசை வாக்கிறதுக்கு அது ரெடி ஆகும். நம்ம இப்போ வந்து ஈவினிங் அரைச்சி வச்சோம் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக அது வந்து நல்லா வந்து புளிக்கட்டும். அதுக்கப்புறம் கார்த்தால எழுந்து நம்ம டிஃபனுக்கு இது வந்து தோசை பண்ணுறதுக்கு அது ரெடி ஆகிடும். இப்போ மாவு வந்து எடுத்துன்னு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நேற்றுக்கு நைட்டு மாவு அரைச்சிட்டேன். இப்போ நல்லா மாவு வந்து நல்லா பொங்கி நல்லபடியாக ரெடி ஆகிடுத்து. இங்கே பாருங்களேன், நம்ம தோசை மாவுலாம் அரைப்போம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சியில் தான் நான் அரைச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் மாவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரெகுலராக அரைக்கிற தோசை மாவு இட்லி மாவுலாம் அரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அரைச்சிருக்கேன். இப்போ இந்த மாவில் நம்ம சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு கலந்துட்டு அப்புறம் நம்ம தோசை வாக்க போகிறோம். அது என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாவோட இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கணும். அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா அந்த நல்ல ஒரு ரெட்டு கலரில் அந்த தோசை வந்து நல்ல கிறிஸ்பியாக வருது இல்லையா, அதுக்காக இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்கணும். என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கோ. வந்து ரைஸ் ஃப்ளோர் எடுத்துட்டுருக்கேன். நான் ஒரு பெரிய ஸ்பூன் ரைஸ் ஃப்ளோர் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அதில் பாதி வந்து இது நம்ம உப்புமா ரவா இருக்குது இல்லையா, அதில் ஒரு 1/2 ஸ்பூன் உப்புமா ரவா எடுத்துட்டுருக்கேன். பாருங்க, நம்ம ரவா தோசைக்கெல்லாம் போடுவோமே அந்த ரவா ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் பேசன் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். கடலை மாவு அது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் மைதா ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சுகர் எடுத்துட்டுருக்கேன். ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ், அந்த ப்ரௌன் கலர் அதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டுருக்கேன். நான் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் ஒரு சின்ன டம்ளரில் எல்லா மெஷரும் எடுத்துட்டுருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டுருக்கேன். ஃப்ளோர்லாம் எடுத்து வச்சிடணும் இல்லையா, ஒரு ஒரு மாவாக போட்டு நம்ம வந்து போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, ரைஸ் ஃப்ளோர், ரவா, பேசன், கடலை மாவு, மைதா மாவு, மைதா, அப்புறம் சுகர் ஒரு ஸ்பூன். இதில் போட்டு கலந்துக்கலாம், மாவில் போட்டு கலந்துக்கலாம். இப்போ இந்த மாவில் வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டு நான் கலந்துட்டேன். ஆனால் இந்த ஃப்ளோர்லாம் கலந்துனோம் இல்லையா, அதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு நம்ம வந்து இதில் சேர்த்துக்கணும். இங்கே பாருங்க, நான் கொஞ்சம் உப்பு வந்து இந்த மாவெல்லாம் எடுத்துடணும் இல்லையா, அரிசி மாவெல்லாம், அதுக்கெல்லாம் உப்பு வேணுங்கிறதுனால நான் கொஞ்சமாக சால்ட்டு வந்து சேர்த்துண்டு இந்த மாவோட நம்ம தோசா பேட்டர் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதோட இப்போ இந்த ப்ளெயினாக இருக்கிற ஃப்ளோரெல்லாமும் மாவெல்லாமும் நம்ம இதோட கலந்துக்க போகிறோம். இப்போ இந்த மாவு எல்லாம் இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் கொஞ்சமாக, ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கும் போல் இருக்குது மாவோட கன்சிஸ்டன்சி, அதனால் கொஞ்சமாக ஜலம் விட்டு அதில் நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாத நம்ம வந்து இதில் எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம எப்பயும் எப்படி நம்ம வந்து தோசை வந்து எடுத்து விடுறதுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி வைக்க வேண்டியதுதான்.
இப்போ தோசை மாவு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது வந்து ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 10 நிமிஷம் வந்து கொஞ்சம் ஊறட்டும். ஏன்னா அந்த மாவை ட்ரை மாவுலாம் வேறு கலந்துருக்கிறதுனால இது ஊறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து இதுக்கு வேணுங்கிற மசாலா சட்னி எல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். இதை இங்கே சைடில் நம்ம மூடி வைக்கலாம். இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் க்ரீன் சட்னி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த தோசைக்கு மசாலாவும் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்க, க்ரீன் சட்னி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுண்டு இங்கே பாருங்க, ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு. இப்போ வந்து உருத்தால் எடுத்துட்டுருக்கேன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். நம்ம இதில் டொமேட்டோ சேர்க்க போகிறதில்ல, கோகோனட் சேர்க்க போகிறதில்ல. ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த க்ரீன் சட்னி. கொஞ்சம் ரொம்ப செவக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு இது வந்து ரோஸ்ட் ஆகணும். பாருங்க, இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போகிறோம். இதுக்கு வந்து நான் நல்லா இவ்வளோ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டுருக்கேன். கொட்டையெல்லாம் இல்லாத போட்டுங்கோ. டேமரின் போட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன பீஸ் ஜிஞ்சர் போட்டுருக்கேன். ஒரு 4 பீஸ் 4 கார்லிக் போட்டுருக்கேன் வந்து. அப்புறம் இது காரத்துக்கு 4 க்ரீன் சில்லி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுருக்கேன். எல்லாம் சேர்ந்து இங்கே பாருங்க, 2 பெரிய ஆனியன், 2 பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன் நீட்டு நீட்டமாக. இதையும் அதுலேயே நம்ம இப்போ போட்டுடுறோம். இது எல்லாத்தையும் நம்ம ரொம்ப வதகணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை வாசனை போய் வதகணும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு வதக்கினா போதும். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். அது இதெல்லாம் உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி, புதினா இருந்தால் புதினா. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். எது இருக்கோ அதையும் இதுலேயே போட்டுட்டு நம்ம லைட்டாக அதில் சூடு வரா மாதிரி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணினாலே போதும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையான உப்பு அவ்வளோதான். இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி கொடுத்துட்டு நம்ம இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம்.
அப்புறம் நல்ல ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ வந்து நல்ல பெரிய உருளைக்கிழங்கு. இது வந்து பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் நல்லா வேக வச்சு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். நான் வந்து உருளைக்கிழங்கு மசால் பண்ணுறதுக்கு என்னென்னா பெரிய ஆனியனாக ஒரு 2 ஆனியன் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் 2 க்ரீன் சில்லிஸ் இந்த மாதிரி எடுத்துட்டுருக்கேன். ஒரு சின்ன பீஸு ஜிஞ்சர் இஞ்சி எடுத்துட்டுருக்கேன். இப்போ எப்படி மசாலா பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்செடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா சென்னாதால், உருத்தால், அதை போட்டுக்கலாம். போட்டுண்டு லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். இப்போ அந்த ஜிஞ்சர் க்ரீன் சில்லி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இஞ்சி பச்சை மிளகா, அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை ஒரு பரட்டி விட்டுட்டு இந்த ஆனியன்ஸ் இருக்கு இல்லையா, இதை அதில் போட்டுடலாம். இது ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு இல்லை, அந்த பிங்க்கு கலர் வர வரைக்கும் ஃப்ரை ஆனால் போதும். கொஞ்சமாக இந்த ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த மசாலா செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப நன்னாவும் இருக்கும். வந்து தொட்டுக்கிறதுக்கு. நம்ம சட்னி இல்லைன்னா கூட நம்ம இந்த மசாலா வச்சுட்டு சாப்பிட்டுடலாம். இப்போ ஆனியன் அந்த பிங்க்கு கலர் வர அளவுக்கு ஃப்ரை ஆகிடுத்து. இப்போ நம்ம வந்து இந்த பொட்டேட்டோ உருளைக்கிழங்கை வந்து போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் டர்மரிக் பவுடர் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு. இதுக்கு நான் 2 க்ரீன் சில்லி தான் போட்டிருக்கேன். இது ரொம்ப காரமாக இருக்காது, ஏன்னா நம்ம சட்னிலாம் வச்சுன்னு சாப்பிட்றதுனால இது ரொம்ப காரமாக இருக்காது. அதனால் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும் தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கு.
முக்கால்வாசி எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே இந்த மாதிரி தான் மசாலா பண்ணுவாள். இந்த மசாலா தோசைக்கு பண்ணுற மசாலா வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாள். இதில் கடலை மாவெல்லாம் போட மாட்டா. ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கறி காய் மாதிரி பண்ணிவிட்டு நல்லா கலந்து கறி மாதிரி பண்ணிட்டு, ஏன்னா அந்த தோசை உள்ளே நம்ம வைக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி தான் பண்ணுவாள். இது எல்லாம் சேர்ந்து வரத்துக்கு நான் கொஞ்சமாக இது பாருங்க, இந்த கரண்டியில் ஒரு அரை கரண்டி ஜலம் விட்டு, ஏன்னா எல்லாம் சேர்ந்து வரணும் இல்லையா, நல்லா ஸ்மாஷ் ஆகி, அதனால் அதை நான் வந்து சேர்க்குறேன். இதோ ஒரு 2 நிமிஷத்தில் இந்த பொட்டேட்டோ மசாலா ரெடி ஆகிடும். மசால் தோசைக்கு பொட்டேட்டோ மசாலா ரெடி ஆகிடுது. இப்போ தோசை வாக்க ஆரம்பிக்கலாம். கல் நல்லா சூடாகிடுத்து. இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான ஒரு கப்பாக எடுத்து நம்ம வாத்தோன்னா நல்லா ஒத்தாப்பில் இருக்கும் தோசை. இது வந்து நெய்யில் வாத்தா தான் நல்லா இருக்கும். நல்லா தாராளமாக நெய் விடணும் தான். இது வந்து நான் ஆற்றுலேயே பண்ணின மிளகா அப்படி. நீங்கள் இதே மாதிரி தோசைக்கெல்லாம் போடணுன்னா ஹோட்டல்லையும் இந்த பொடி வந்து கிடைக்கிறது. இதை வந்து நம்ம மேலே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப பெரிய காரம்லாம் இருக்காது. இது வந்து கலருக்கு தான் இது மசால் தோசைக்கு. இந்த மாதிரி இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதுதான் அதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே மசால் தோசைக்கு. இந்த பொடி தான் டேஸ்ட்டு கொடுக்கறதே. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லாங்காக போயிடும். நான் வந்து எல்லாமே நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து மசாலாவும் க்ரீன் சட்னியும் மட்டும் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து ஒரு சைடு தான் வாக்கணும். நம்ம ரெண்டு சைடு இப்படி திருப்பி போட்டு வாக்கிறதெல்லாம் இல்லை. ஒரு சைடு தான் வந்து வாத்தா தான் வந்து நல்லா அந்த கிறிஸ்பினஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. முக்கால்வாசி எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே இந்த மாதிரி தான் தோசை வந்து பண்ணுவாள்.
நல்லா ரோஸ்ட் ஆகட்டும், நல்லா வெந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். தோசைக்கல் வந்து நல்ல ஹீட்டாக இருக்கணும். வந்து கல் நன்னா, தோசை கல் நன்னா இருந்தால் தான் இந்த தோசை வந்து நல்ல மொர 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 மொரன்னு வரும். வந்து ஏன்னா நம்ம அந்த ஹோட்டலில் அவாளோட அந்த திக்னஸ் அந்த கல் மாதிரி நம்மள்ட்ட இருக்காது இல்லையா? அதனால் நம்ம ஆற்றுல இருக்கிற நல்ல கனமான தோசைக்கல்லில் வந்து நம்ம இதை வாத்தோன்னா நல்ல கிறிஸ்பியாக நல்லா வரும். இப்போ தோசை நல்லா ரோஸ்ட் ஆகிடுத்து. இப்போ நெடுப்புற நம்ம வந்து இந்த மசாலாவை வந்து இதில் வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். எப்படி வந்திருக்கு பாருங்க தோசை, எவ்வளோ கிறிஸ்பியாக எப்படி நன்னா அந்த ரெட்டு கலரில் மொர மொர மொரன்னு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்க. Restaurant style, Rameswaram style ghee podi masala dosa ready. நெய் நிறைய விட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் வரணுன்னா நம்ம நெய் விட்டு தான் ஆகணும். இந்த பொடியை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு பொடி பிடிக்காதுன்னா பொடி இல்லாமையும் இந்த தோசை வாத்துக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். இப்போ அந்த ஓட்டை ஓட்டையாக வருது பற்றியெல்லாம் தோசையில், அதுக்கு தான் அந்த ரெட் ரைஸு நம்ம வந்து அந்த மேத்தி அதெல்லாம் நம்ம போடுறோம். இப்போ அந்த பொடியை வந்து நம்ம அந்த நெய்யோடு சேர்ந்து அந்த பொடியும் கலந்து ரோஸ்ட் ஆகும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கிறிஸ்பினஸோட அந்த தோசையும் நல்ல ஒரு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கறது அந்த மசாலா சட்னியோடு தொட்டுக்கும்போது. நம்ம ஹோட்டலில் என்ன ஸ்மெல்லு வருமோ அதே ஸ்மெல்லு அதே மாதிரியே வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தடில் நீங்கள். இந்த தோசையில் இந்த மசாலாவை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே இந்த மாதிரி மொறு மொறு மொறுன்னு மசால் தோசை பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைகள் வந்து ஹோட்டல் போகணுன்னே கேட்க மாட்டா, நீ ஆற்றுலேயே நீயே பண்ணி கொடு அப்படிம்பா. தோசை ரெடியாக எடுத்துடலாம். இப்போ க்ரீன் சட்னி அரைச்சின்னு வந்தாச்சு. அதில் இந்த தாளிப்பு போட்டுடலாம். க்ரீன் சட்னியும் ரெடியாக ஆகிடுது.
இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். Rameshwaram Cafe Style Masala Dosa ரெடியாக எடுத்து தொட்டுக்க masala, potato masala, sambar, green chutney restaurant ஸ்டைலில் பண்ணி காமிச்சிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கோ. இங்கே பாருங்கோ, தோசையை பிரித்து காமிச்சேன்னா எப்படி இருக்குது பாருங்க. ஹோட்டலில் பண்ண மாதிரியே இருக்குது. குழந்தைகளுக்கெல்லாமும் ரொம்ப பிடிக்கும். கீ ரோஸ்ட் மசால் தோசை ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சோடாலாம் எதுவுமே போடலை, அதனால் இதில் எந்த விதமான கெடுதலும் கிடையாது. நம்ம நல்ல பியூர் நெய் விட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். எல்லோரும் கண்டிப்பாக பண்ணி பாருங்கோ. இப்போ நீங்கள் பார்த்தேன்னா சவுண்டு வரும்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்களேன். அந்த நெய் வாசனையோட எப்படி ஹோட்டலில் அவள் கொடுக்குறாளோ அதே மாதிரி நல்ல ரோஸ்ட்டாக ரொம்ப நாளாக வந்திருக்கு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கோ. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. Thank you.